நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய வேறு நிர்வாகிகள் வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் விலகி போயிருக்காங்க. அது வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. ஒரு கட்சினா அதில் நிறைய பேர் பிடித்தவர்கள் இருப்பாங்க, பிடிக்காதவங்க இருப்பாங்க, செயல்பாடுகள் முரண் இருக்கும், போவாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பேசிக்கிற டயத்தில் வந்து காளியம்மாள் அவர்கள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி விட்டு விலகிறதா கடிதம் எழுதியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இவங்க வந்து மற்றவங்களை போல ஒரு பர்சன் கிடையாது. மற்றவர்களோட விலகல் மாதிரி இது ஒரு சாதாரண விலகல் கிடையாது. இதை வந்து தமிழ் தேசிய தளத்தில் இருக்கவங்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க, ஈவன் seeman அவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா காளியம்மாள் அவர்கள் வந்துட்டு அந்த அறிக்கையிலே பார்த்தீங்கன்னா மற்றவங்கள மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோ ஒரு குறையை சொல்லிட்டோலாம் போகவே இல்லை. ரொம்ப ஜென்யூனாக ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு அரசியல்வாதினா இப்படி இருக்கலாம், ஒரு ஐகான் அப்படி இருப்பாங்க இல்லையா, ஒரு ஜென்டில்மேன் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி காளியம்மாளோட அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் மிக கிளியராக இருந்தது. அதே சமயம் தன்னை வந்து ஒரு மீனவ குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த சமுதாயத்துக்கு வந்து தன்னை ரெப்ரசன்ட் பண்ணி பல சமூகங்கள் சீர்திருத்தங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. தனியாக ஒரு இயக்கம் கண்டிருக்காங்க. அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியில் இணைகிறாங்க தமிழ் தேசியத்தை ஆதரித்து. இன்னைக்கு ஒரு ஒரு வாரமாக விலகுவாங்களா மாட்டாங்களா, இங்கே போவாங்களா அங்கே போவாங்கன்னு சொல்லிட்டு அந்த டயத்தில் அவங்க விலகி இருக்காங்க. இதில் ரெண்டு விஷயத்தை நான் பார்க்குறேன். ஒன்று என்னென்னா, நாம் தமிழர் கட்சி எப்படி எடுத்துகிட்டு போகணும். இன்னொன்று வந்துட்டு காளியம்மாள் அவர்கள் தன்னை எங்கே கொண்டு சேர்த்துக்க போகிறாங்க. இது ரெண்டு விஷயம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவ்வளோ ஈஸியாக ஒன் அனதர் பர்சனாக நம்ம வந்து காளியம்மாள் அவர்களை வந்து நினச்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த ஜென்யூன் ரைட்ஸ் ஜென்யூனாக இருக்கிறது, அரசியலை வந்து உற்று நோக்குவது, தன்னுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சயின்டிஃபிக் வேயாக வந்து அப்ரோச் பண்ணுறது, யாரையுமே ஒரு எதிராளியை கூட பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேட்டிவாக ஒரு சயின்டிஃபிக் வேயை வந்து அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு தரமான ஒரு அரசியல்வாதி. அவர்களை இழக்கிறது ப்ளஸ் வந்து அவங்க எங்கே போய் சேர போகிறாங்க, அது ரெண்டுமே வந்து எனக்கு தெரிஞ்சு மிக முக்கியமான மூமெண்ட்டாக நான் பார்க்குறேன். நிறைய பேர் seeman அவர்களை எதிர்த்து, seeman அவர்களை வந்து காரி துப்பி அவங்க சரியில்லை அது சொல்லி போனவங்க நிறைய பேர். அதை seeman அவர்களே சொல்கிறாரு என்னென்னா, வெளியே போகிறவனுக்கு ஒரு காரணம் தேவை, எல்லாமே சரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா நீங்களே கேட்பீங்க, எதுக்கு வெளியே வந்தேன்னு கேட்பீங்க. அதனால ஒரு காரணம் சொல்லி என்னை துப்பி திட்டிட்டு தான் போவான் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. அந்த செயலை எதையுமே காளியம்மாள் பண்ணல. அதுல இருந்து என்ன தெரியுது, அவங்க எவ்வளவு வந்து ஜெனிமா ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதி. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து ஒரு தமிழ் இனத்திற்கே தமிழச்சி அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு அடையாளம் மாதிரி இருக்கும். அவங்களுடைய தோற்றம், நடை, உடை, பாவனை, பேசும் விதம், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றது, எங்கேயுமே யாரையுமே ஒரு கடும் சொற்கள் சொல்லியோ அசிங்கமான சொற்கள் சொல்லி பேசினதே கிடையாது. அப்பேற்பட்ட ஒருத்தவங்களை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் கண்டிப்பாக தெரியும். காளியம்மாள் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு பெண் இவ்வளோ தூரம் ஜெனிமா ஒரு நியாயமாக ஒரு உண்மையாக ஒரு அரசியல் பண்ண வராங்கன்னா நம்ம ஆதரிக்கணும். பெண் உரிமை, பெண்களை வந்து உயர்த்தி பிடிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்கள பண்ணணும். நாம் தமிழர் வந்து அதை தவற விட்டுட்டாங்க.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தலைமை பொறுப்பில் இருக்கவங்க காளியம்மாள் அவர்களை ஏதோ ஒன் அனதர் பர்சன் மாதிரி பார்த்துட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்கே தெரியுது. இது இழப்பு தான். மற்ற யாருனாலும் போயிருக்கலாம், எவ்வளோ பேர் போயிருக்காங்க. அதனால ஒரு கட்சினா எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரே கருத்தில் இருக்க மாட்டாங்க, அதெல்லாம் புரியுது. பட் இது வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு நாம் தமிழர் கட்சி, ஈவன் தமிழ் தேசியம் தளத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன, இவங்க எங்கே போக போகிறாங்க? விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு போக போகிறாங்களா, திமுகவுக்கு போகிறாங்களா, ஏடிஎம்கேக்கு போகிறாங்களான்னு தெரியல. ஸோ நமக்கு தெரிஞ்ச தாட்ஸ் படி அவங்கள ஃபாலோ பண்ணபடி கண்டிப்பாக ஒரு திராவிட கட்சிக்கு போக மாட்டாங்க, தேசிய கட்சிக்கு போக மாட்டாங்க. நிறைய பாசிபிலிட்டிஸ் என்ன இருக்கும் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய பொலிட்டிக்கல் பாயிண்ட் இங்கே தான் நல்லா தெரியணும். அவர் இதை சரியாக கேப்சர் பண்ணாருன்னா இவங்களை சீமானுக்கு எதிராக நிப்பாட்ட முடியும், நிப்பாட்டலாம். அது கரெக்டான ஒரு மூமெண்ட்டாக தெரியும். அதே மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு தேசிய கட்சிக்கோ ஒரு திராவிட கட்சிக்கோ இவ்வளோ தூரம் பேசிட்டு போவாங்களான்னு கேட்டால், அந்த ஜெனின்னு சொன்னல, ஒரு நம்பகத்தன்மை, ஒரு நேர்மை, அதற்கு முரணா அவங்க நிற்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய கணக்கு சரியாக இருந்தது, அவர்களை பற்றி மரியாதை இருந்தது, அந்த பேச்சுக்கு உண்மை இருந்தது அப்படின்னா அவங்க திராவிட கட்சிக்கோ தேசிய கட்சிக்கோ கண்டிப்பாக போக மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். அது தவறு கிடையாது. ஸோ விஜய் வந்து ஒரு அணியை கட்டமைச்சிட்டு வராரு. அதில் அவர் seeman தவற விட்ட வாய்ப்பை அவர் எடுத்து வச்சாருன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அவங்க போனதுக்கும் ஒரு மரியாதை இருக்கும். ஸோ இதான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ kaliammal அவர்கள் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தில் சேர்வது மிக சரியானது. அங்கே தான் சேரணும், வேற எங்கேயும் போகக்கூடாதுங்கிறது நம்மளை மாதிரி ஆளுடைய ஒரு பார்வை. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு இது மிகப்பெரிய இழப்பு. இதை வந்து நம்ம வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் கண்டிப்பாக அது தெரியும். ஒருத்தவங்க விலகிறதுனால ஓட்டு சேர்ந்துடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே டைமத்தில் நிர்வாகிகள் வச்சு தான் அந்த கட்சி கிடையாது, நிர்வாகிகளை தாண்டி வாக்காளர்கள் அதிகமாக இருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு, கொள்கைக்கு அப்படிங்கிறா அது உண்மை. ஆனால் இது வந்து கண்டிப்பாக சில பாதிப்பை ஏற்படுத்தும், அதை நம்ம பார்ப்போம். பட் இது விலகல் வந்து சரியானது கிடையாது. இது நாம் தமிழர் கட்சியில் நடந்தக்கூடிய ஒரு தவறு. அதே நேரத்தில் அவங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு போய் சேர்ந்தாங்க அப்படின்னா சரியான இடம். பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you.